ஹாய், ஹலோ, வணக்கம் சொந்தங்கள் அனைவரும் நலமா நலமுடன் இருக்க இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். இப்போ நாங்கள் எங்கே கிளம்பியிருக்கோம்னா, மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் பாப்பாவுக்கு வந்து முதல் மொட்டைக்கு மாமியார், பெரிய மாமியார், நடு மாமியார், நாங்கள் மூணு ஃபேமிலியும் மொத்தமாக, அவங்க அண்ணன் தம்பி மூணு பேர், எங்கள் மாமனாரோட அண்ணன் ரெண்டு பேர், அவங்க எங்கள் மாமனார், மொத்தமாக மூணு பேரும் சேர்ந்து ஃபேமிலியாக வேன் பிடிச்சி விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற மலையனூர், மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலில் போய் பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு ட்ரிப்பு கிளம்பியாச்சு. இதான் அபயாதினி தாத்தா. அபயாதினி அவங்க பாட்டிக்கிட்ட இருந்தாங்க. அவங்க தாத்தா வெளியே இருந்து பாட்டு படிச்சோன்னே அவங்க தாத்தாவை பற்றி இறங்கி விளாட ஆரம்பிச்சாச்சு. மேடமுக்கு வேனில் போனோன்னே செம்ம ஹாப்பி. செம்மையாக வேனில் வந்து சாங் ஓட ஓட அவங்க பாட்டில் டான்ஸ் ஆடிட்டு, பாப்பா கிட்ட அவங்க தாத்தா கிட்ட பேசிக்கிட்டு, கீழே அவங்க அப்பா சித்தப்பாலாம் இருந்தாங்களா, அவங்கள எட்டி எட்டி பார்த்து விளாண்டுட்டு அவங்க கூட செம்ம ஜாலி. இது வந்து எங்கள் நடு மாமனார். அவங்க கூப்பிடுறாங்க, பாப்பா வா வான்னு கூப்பிட்றாங்க. போகவே மாட்டேன்ட்டா. ஏன்னா எப்போவாவது பார்க்குறதுனால போக மாட்டேன்னு சொல்லி ஒரே அடம். வேனில் செம்ம ஹாப்பி மேடம். இது வந்து ஃபேமிலியில் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ஃபேமிலியில் வேனில் ஏறியாச்சு. எல்லோரும் ட்ராவல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். அங்கே போயிட்டு மலையனூரில் காலைல 6 மணிக்கு, 5:30க்கு கிளம்புனோம். மலையனூர் 9:30க்கெலாம் ரீச் ஆயாச்சு. ரீச் ஆனோன்னே அங்கே அங்காளம்மன் போடு சிலைக்கு கீழே இருந்து அம்மனுக்கு உருவம் பாவிச்சு அதுக்கு வந்து பொட்டு வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு அப்படியே அபயாதினி அப்பாவுக்கு தான் மொதல் மொட்டை ஸ்டார்ட் பண்ணோம். மொட்டையை ஸ்டார்ட் பண்ணி அபயாதினி அப்பாவுக்கு மொட்டை போடும்போது செம்ம சிரிப்பு. மொட்டையை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நேரே குளிச்சுட்டு எங்கே போயிட்டோன்னா உள்ளே மாவிளக்கு போட போயிட்டோம். சாமிக்கு மாவிளக்கு போடுறதுக்கு போய் அங்கே வேலையெல்லாம் பார்த்துட்டு, ஏன்னா மாவிளக்கு போயிட்டு க்யூவில் போய் நின்று அபயாதினி வந்து எடைக்கு எடை காணிக்க கொடுத்தோம் பாப்பாவுக்கு. அவங்க ஆயா வந்து நேர்ந்திருந்தாங்க. ஸோ அதனால் எடைக்கு எடை காணிக்க கொடுத்து சாமியை பார்த்துட்டு, ஏன்னா செம்ம க்ரௌடாக இருக்கும், வர்றதுக்கு டைம் ஆகும் அப்படின்னு நாங்கள் அங்கே போயிட்டோம். இங்கே கேப்பில் என்ன பண்ணிட்டாங்க, அபயாதினி பெரியப்பா, ரெண்டு பெரியப்பா, அபயாதினி தாத்தா, அபயாதினி சித்தப்பா எல்லோரும் சேர்ந்து பிரியாணி. ஏன்னா நாங்கள் வந்து ஃபேமிலி எல்லோரும் வந்து வந்தோம்ல, சாப்பிட்டுட்டு அப்படி இருக்கிற சாதம் தானம் பண்ணிவிட்டு படைச்சிட்டு சாமிக்கு படைச்சிட்டு ஊருக்கு போகிறதுனால நான்வெஜ்ஜு செஞ்சு தான் இங்கே படைப்பாங்களாம். ஸோ அதனால் பொங்கலும் வச்சோம் சாமிக்கு. முதல்ல வந்து பொங்கலும் ஒரு ஓரமாக வச்சோம். அடுத்தது நாங்கள் படைக்க போன கேப்பில் இங்கே வந்து பிரியாணி ரெடி ஆகிட்டு இருந்தது. சிக்கன் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பிரியாணி ப்ராசஸ் கறியெல்லாம் வந்து அங்கேயே சீப் பண்ணி, நீங்கள் எல்லா ஊர்லேயும் கிடைக்கிற அதே ரேட் தான் கிடைச்சது. சரி, கோயில் இருக்கிற இடம் அப்படிங்கிறனால ரேட்டு எச்சாலாம் வச்சு விற்கல. நார்மலாக எல்லா கறிக்கடையிலையும் கிடைக்கிற அதே நார்மல் ரேட்டு, கேஜி ரேட்டு தான் இருந்தது. ஸோ சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே கிடச்சிது. இடம் ஃபெசிலிட்டி சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே அந்த கோயில் சுற்றி இருக்கிற இடத்த ஹேட்ஸ் ஆஃப் தான் கொடுக்கணும். அவ்வளோ நீட்டாக வாட்டர் ஃபெசிலிட்டி, டாய்லெட் ஃபெசிலிட்டி, அப்புறம் ஷெட்டு போட்டு சமையல் செய்கிறதுக்கு இடம் எல்லாமே இருந்தது. செம்ம சூப்பராக இருந்தது. ஒரு கோயிலில் நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் கோயில் சார்பாக வச்சுருந்தாங்களா சுற்றி வச்சுருந்தாங்களாங்கிறது எனக்கு தெரியாது. பட் ஆனால் செமையாக இருந்தது. ஒரு எமர்ஜென்சிக்கு போகிறோம், நம்ம குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு போகிறோம், ஒரு கூழ் காய்க்கணும், இல்லைனா ஒரு பால் காய்ச்சிக்கிறதுக்கு அடுப்பு கிடுப்பு தண்ணி, நல்ல குடி தண்ணி எல்லாமே அந்த கோயில் சார்பாக இருந்தது. அந்த இடத்துல இருந்தது. ஊர் சார்பாக சூப்பராக இருந்தது. பிரியாணி அந்த இன்பிட்வீன் கேப்பில் பிரியாணி தரமாக ரெடியாக இருந்தது. நாங்கள் சுற்றி வந்துட்டு நிற்க தம் போட்ட பிரியாணி இப்படி உடச்சாங்க. பார்க்கும்போது செம்ம டெம்டிங்காக இருந்தது. ஆனால் சாமி கும்பிட்டு சாப்பிட்ணுங்கிறதுனால வெயிட்டிங்கு. சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அந்த இன்பிட்வீன் கேப்பில் வந்து நாங்கள் வந்து மாவிளக்கு போட்டு எடுத்துகிட்டு வந்தோம்ல, அதெல்லாம் வந்து சாமி முன்னாடி வந்து எங்கள் நடுமாமியார் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு தான் படைக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ தான் வந்து மலையனூர் அங்காளம்மனும் வச்சுருந்தோம், சைடில் வந்து பாவடராயன் சாமியும் வச்சுருந்தோம். ஏன்னா வந்து பாவடராயன் சாமிக்கு நான்வெஜ் செய்யணும். ஸோ இதில் வந்து நான்வெஜ் அவருக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு அதில் ஸ்ப்ளிட் பண்ணி ஓப்பன் பண்ணி அதை செக் பண்ணி பார்த்துருந்தோம். அபயாதினி மேடம் மொட்டை அடித்து சந்தனம்லாம் போட்டு தெரியுறாங்களா, செம க்யூட்டாக இருந்தாங்க. ஆனால் அதான் சொன்னேன்ல, இன்பிட்வீன் கேப்பில் இங்கே வந்து படையல் வேலையெல்லாம் நடந்தது. பொங்கல் வச்சது, பொங்க பானை பொங்கல் வச்சது, பாவடராயனுக்கு தனியாக இலை போட்டு அவருக்கு நான்வெஜ் எல்லாம் எடுத்து வச்சு மாவிளக்கு எல்லாம் எடுத்து வச்சு அதில் எண்ணெய் போட்டு திரி போட்டு, ஏன்னா உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு திரும்பி எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஸோ அதுலேயும் விளக்கில் எண்ணெய் போட்டு திரி போட்டு எல்லா வேலையும் அபயாதினி ஆயா வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து அபயாதினி அளவிடாமல் பார்த்துக்கிறது தான் நம்மளுக்கு பெரிய வேலையாக இருந்தது. அங்கே எண்ணெய் போட்டு திரி எண்ணெய் ஊற்றி திரி போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து படைக்க ஆரம்பிக்க வேண்டியது. அதுக்கு முன்னாடி அங்கேயே கண்ணாடி வளையல் வந்து சேல்ஸ் பண்ணாங்க. ஸோ நம்ம வந்து கண்ணாடி வளையல் வச்சு அதை பூஜை பண்ணிவிட்டு நம்ம இப்போது ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்திருக்காங்களா, அவங்களுக்கே ஆளுக்கு ரெண்டு ரெண்டாக வளையல் கொடுக்குறது அவ்வளோ ஒரு நல்ல விஷயம். ஸோ அதனால் வளையல் மோஸ்ட்லி இதுமாதிரி எந்த கோயிலுக்காக இருந்தாலும் போய் பண்ணும்போது வளையல் வச்சுருங்க. சொன்னேன்ல பாவடராயனுக்கு தனியாக சாப்பாடுன்னு, இந்த சாமிக்கு தனியாக சாப்பாடு, விளக்கு, தீபம் எல்லாம் போட்டு வச்சாச்சு. அங்கே அங்காளம்மனுக்கு 3, எப்போதுமே நாங்கள் வந்து ஒத்த படையில் சாப்பாடு வைக்க மாட்டோம். 3 5 அந்த மாதிரி தான் சாப்பாடு வைப்போம். படைக்கிறதுக்கு, சாமி படைக்கிறதுக்கு சாப்பாடு வச்சு படைச்சிட்டு இருக்கும்போது வத்தி கற்பூரம் எல்லாம் ஏற்றி படைக்கும்போது அபயாதினி தாத்தா தான் வந்து சூடம் காட்டினாங்க. இதில் நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னா, அங்கே வந்து நான்வெஜ்ஜு வந்து செய்யும்போது அங்கேயே செய்வாங்க போல் இருக்குது. நாங்கள் அது மறந்து போயிட்டோமா இல்லை நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம்னு அபயாதினி பாட்டி விட்டாங்களான்னு தெரியலை. அது வந்து அதுக்கப்புறமா வந்து அங்காளம்மன் வந்து அருள் வந்து அதை சொன்னாங்க. அப்போ தான் வந்து எங்களுக்கு ஞாபகம் வந்தது, ஓ ஆமாம் நம்ம இதை செய்யாமல் போயிட்டோம்ல அப்படின்னு. எனக்கு தெரியலை, அவங்கள வந்து சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, ஓ இதெல்லாம் செய்வாங்களா அப்படின்னு. நான் புதுசாக இப்போ தான் பார்த்தேன். நாங்கள் திருநெல்வேலி தூத்துக்குடி சைட்லலாம் எப்படின்னா மொட்டை அடிக்கன்னா முருகர் கோவில், திருச்செந்தூர் முருகர் கோயிலில் போய் மொட்டையை அடிச்சுட்டு அப்படியே அங்கே இருக்கிற ஹோட்டல், சைவ ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி லஞ்சை நாங்கள் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். சிம்பிளாக மொட்டை அடிப்போம், கடலில் போய் குளிப்போம், அப்படியே உள்ள முருகர் கோயிலில் முருகரை போய் மூலவரை போய் தரிசனம் பண்ணிவிட்டு நேராக வெளியே வருவோம். ஒரு வேனில் போயிருப்போம். அந்த வேனில் உள்ள எல்லாருக்குமே வெளியே உள்ள ஹோட்டலில் வந்து சைவ ஹோட்டல், நாங்கள் மோஸ்ட்லி என்னது சைவம், சைவ ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். நாங்கள் சிம்பிளாக முடிச்சிருவோம். ஆனால் இங்கே வந்து அங்கே போயே கட் பண்ணி சமைச்சு சாப்பிட்றவங்களும் இருக்காங்களாம். ஏன்னா மொத்தமாக ஃபேமிலியாக வேனில் போகும்போது நாங்கள் வந்து அப்படிலாம் பண்ணல, நாங்கள் வந்து அங்கே போய் சிக்கன் கலெக்ட் பண்ணி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இப்படிலாம் செய்வாங்களா அப்படிங்கிறது எனக்கு இங்கே போய் தான் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. நல்லா தான் இருந்தது. ஆனால் மொத்தமாக ஃபேமிலியாக எல்லோரும் ஒட்டுக்கா கலந்து போய் பேசி வாங்கி செய்யும்போது நல்லா இருந்தது. அபயாதினி தாத்தா வந்து தீபம் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க படையலுக்கு. ஏன்னா தீபம் காட்டி முடிச்சோன்னா குட்டி பசங்கள்லாம் நிறைய வந்திருந்தாங்களா, டைம் ஆயிடுச்சு. 2 மணி 3 மணி உள்ளெல்லாம் சாமியை போய் தரிசனம் பண்ணிட்டு வரக்கும். அன்றைக்கி வந்து அது என்னது மாசி மகம் தேருக்கு வேற அபிஷேகம் பண்ணி தேருக்கு பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணதுனால டைம் ஆயிடுச்சு. சுற்றி நாங்கள் பார்த்துட்டு வர்றதுக்கு. பூஜை நல்லபடியாக பண்ணி முடிச்சுட்டு எல்லாருக்கும் தீபாரணை காட்டி முடிச்சுட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டு நல்லபடியாக அபயாதினியோட ஆயாவுக்கு வந்து அங்காளம்மன் இறங்குவாங்க. அவங்க இறங்கி வர வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. அந்த குறைகள் நிறைகளெல்லாம் ஏற்றுக்கிட்டு நல்லபடியாக ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்துட்டோம். Thank you for வாட்சிங். Like and subscribe friends.